பேரினுடைய ஆரம்ப எழுத்துக்களும் நிறைவு எழுத்துக்களும் ஆர் அப்படிங்கிறது மாதிரி வந்துருச்சுன்னா இந்த எழுத்துக்கள் என்னென்ன விளைவுகளை இந்த உங்களுக்கு குணநலன்களை ஏற்படுத்துது. எப்பவுமே வந்து ஒரு எழுத்துக்கு வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு ரெண்டு இருக்குது. ஸோ அந்த எயிட்டி பர்சன்டில் பார்த்தீங்கன்னாக்க நல்ல முறையில் பேர் அமைச்சிருந்துச்சுனாக்க உங்களுக்கு இந்த எழுத்தினுடைய நல்ல பக்கங்கள் வெளியில் வரும். நல்ல நிம்மதியான வாழ்க்கை, நல்ல நிம்மதியான பிஸ்னஸ் எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது. இதில் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுனாக்கா உங்களுக்கு நியூமராலஜிக்கலாக பேர் சரியில்லைன்னு தான் அர்த்தம். இவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இந்த சந்திரன்கிறவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நீசமடைஞ்சோ ஆறு எட்டு பன்னெண்டுலையோ மறைஞ்சிருந்தாலோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். முத்து வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தை கொடுக்கக்கூடியது. வலதுகை ஆட்காட்டி விரலில் நீங்கள் போட்டுக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான வெறு வெற்றியையும் கொடுக்கக்கூடியது. வணக்கம், வாழ்க வளமுடன். நான் பாலசுப்ரமணியன், ஏகே பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு இந்த பேரினுடைய ஆரம்ப எழுத்துக்கள் மிக முக்கியமான ஒரு குணநலன்களை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. இது நம்ம புள்ளி விவரத்தின் அடிப்படையில் அறிவியல் ரீதியாக சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும்போது ஒரு எழுத்துக்கள் தன்மையில் பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர்ஸை அது ஒரு ஏற்படுத்திடுது. இந்த ஆரம்ப எழுத்துக்கள், பேரினுடைய ஆரம்ப எழுத்துக்களும் நிறைவு எழுத்துக்களும் ஆர் அப்படிங்கிறது மாதிரி வந்துருச்சுன்னா, ஆர் அப்படின்னா ஆர் ஃபார் ராமராஜன், ராஜேந்திரன் அப்படி வந்து பார்த்திங்கன்னா ரத்தீஷ் அப்படின்லாம் பேர் வருது பார்த்திங்களா. இந்த மாதிரி ஆர் எழுத்து வரும்போது இந்த எழுத்துக்களில் என்னென்ன விலைகள் விளைவுகளை இந்த உங்களுக்கு குணநலன்களை ஏற்படுத்துதுங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கலாம். இந்த எப்போவுமே வந்து ஒரு எழுத்துக்கு வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு ரெண்டு இருக்குது. பொதுவாக வந்து நியூமராலஜி படி இப்போ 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 இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எங்களுக்கு இது முக்கியமாக பொருந்தி வருதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் எங்களுக்கு பொருந்தலைன்னு சொல்லுவாங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட்டு பொருந்தி வருது அப்படிம்பாங்க. பொதுவாக எயிட்டி பர்சன்ட்டு பொருந்தி வந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு twenty percent exception general prediction அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த எயிட்டி பர்சன்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க நல்ல முறையில் பேர் அமைச்சிருந்துச்சுனாக்க உங்களுக்கு இந்த எழுத்தினுடைய நல்ல பக்கங்கள் வெளியில் வரும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இயற்கையிலேயே வந்து ஒரு நல்ல பேராக அமைஞ்சிருந்ததுன்னு வைங்களேன், இந்த பேரினுடைய நல்ல விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு வரும். இல்லை இயற்கையிலேயே வந்து ஒரு கெட்ட பேராக அமைஞ்சது, நியூமராலஜி படி நல்ல பேராக அமையலை அப்படிங்கிற போது இதனுடைய நெகட்டிவ் பக்கங்கள் தான் உங்களுக்கு வந்து வரும். இப்போ ஆறுனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னென்னு நம்ம பார்ப்போம். எது வரத்தை தரும், எது சாபத்தை தரும், ஆறுங்கிற எழுத்துடைய வரத்தன்மை என்ன, சாபத்தன்மை என்னங்கிறது நம்ம பார்ப்போம். இந்த ஆறுங்கிற எழுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இது வந்து ஒரு சந்திரனுடைய தன்மை கொண்ட எழுத்து. இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னாக்க நியூமராலஜியில் ரெண்டாம் நம்பரை தான் குறிப்பிடுவாங்க சந்திரனுக்கு. சந்திரனுக்கு எப்பயுமே வந்து மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, வளர்பிறை தேய்பிறை. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மூட் ஸ்விங்னா பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு நல்ல மூடில் இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து ஒரு மூட் ஸ்விங்ஸ் வந்து ஒரு பேட் ஸ்விங்ஸாக வந்து உடம்புலையே பார்த்திங்கனாக்கா கடல் அலை பார்த்திங்கனாக்கா பௌர்ணமி அன்னைக்கு எழுச்சியும் ஆமாம் அமாவாசை அன்னைக்கு அமைதியுமாக இருக்க மாதிரி இவங்க ஒரு சமயம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்பிக்கை ரொம்ப குறைவாக இருப்பாங்க. இதில் பார்த்திங்கனாக்கா தாயார் தந்தையாருடைய வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. தந்தையார் வந்து ஒரு டம்மியாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆறில் பிறக்கிறாங்க, அவங்க தந்தையார் வந்து ஒரு டம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா அவங்க மூலமாக வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் வர்றதில் ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படுறது. ரெண்டாவது வந்து வியாபாரத்தன்மை இந்த பிரமாதமாக இருக்கும். இந்த ஆறு நாலத்தில் பண்ணுறவங்களுக்கு வியாபார புத்தி வந்து வியாபார புத்தி நிறையா இருக்கும். எது எப்படி எதை பண்ணணும், வியாபாரத்தன்மை, பிஸ்னஸ் சம்மந்த பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், காமர்ஸு, அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் படிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த ஆறில் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ரகுராம் ராஜன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். அது மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, காமர்ஸ் சம்மந்தப்பட்டது, இதுலெல்லாம் வந்து எக்கனாமிக்கல் சம்மந்தப்பட்டது, வியாபாரம் சம்மந்தப்பட்டது, எல்லாத்துலேயும் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனு, எம்பிஏலலாம் பார்த்திங்கன்னா இவங்க தான் பெரிய கொடிகட்டி பறப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு பிபி, சுகர், பிபி சுகர் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் வந்து நம்ம வந்து வராமல் தடுக்கிறதுக்கு தேன் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தேன் வந்து உங்களுக்கு உடம்புல வந்து ஒரு எதையுமே வந்து சமப்படுத்தக்கூடியது. உதாரணத்துக்கு தேன் வந்து தூக்கத்துக்கு யூஸ் பண்ணலாமாங்க. தூக்கம் அதிகமாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், குறைக்கும் குறைக்கும். தூக்கம் வந்து இல்லவே இல்லைன்னாலும் தேன் சேர்க்கலாம். சேர்க்கும்போது உங்களுக்கு நிலைத்தன்மையை ஏற்படுத்தும், ஒரு சமத்தன்மையை ஏற்படுத்தும். ஸோ இந்த இதை சேர்த்துக்கிட்டு வர்றது இந்த ஆறு எழுத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, வெளிநாடுக்கு போகக்கூடிய யோகங்கள் இல்லைனாலும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி அக்ரி ப்ராடக்ட்ஸு, அதாவது வந்து விவசாய சம்மந்தப்பட்டது, பால் பொருட்கள் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்டது, அதாவது டையிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்களில் இவங்க ரொம்ப வெற்றிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மனோநிலையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ஒரு குழப்பத்தன்மை பெரும்பாலும் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டுல வந்து பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போனோமா இல்லையாங்கிறது தெரியாமல் பூட்டிட்டோமா இல்லைங்கிறது இழுத்து பார்க்குறது சகஜம்தான். பட் வந்து இவங்க ரொம்ப அதிகமாக ஏற்படுத்திக்குவாங்க. ரெண்டாவது வந்து இவங்களுடைய மூமெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா படபட படபடன்னு எப்போ பார்த்தாலும் ஒரு பரபரப்பான இருக்கக்கூடிய ஒரு சூழல்லே இருப்பாங்க. இவங்களுடைய வேகத்துக்கு அடுத்தவங்களால் ஈடு கொடுக்க முடியாது. வாழ்க்கையில் வந்து பிஸ்னஸில் வந்து மேல் நோக்கி போகிறதும் கீழ் நோக்கி வர்றதும் ரொம்ப சகஜமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த தேன் வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகையாக நம்ம வந்து சூரியன்லேருந்து பெறக்கூடிய ஒரு சூரியன் மலர்கள்லேருந்து பெறக்கூடிய ஒரு இயற்கையிலேருந்து தோன்றினதுனால அது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அந்த வாழ் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றம் இறக்கமெல்லாம் ஏற்படுறது, பண விஷயத்தில் வந்து ஒரு சமயங்களில் ரொம்ப கடனாகிறது, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல விஷயங்களை இது ஏற்படுத்தும். மூணாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு குழந்தை பேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் இந்த ஆறுங்கிற எழுத்து உள்ளவங்களுக்கும் நம்ம சகஜமாக இருக்கிறத பார்க்குறோம். அதுக்குமே இந்த தேன் பரிகாரம், தேன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபெர்டிலிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷனாக பிரணாயாமம், யோகாசனம் பண்ணுறது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். இவங்க வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்கன்னாலே இவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லாயிருக்கு, யோக பலன்கள் நல்லாயிருக்கு, மற்ற விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் நல்லா நிம்மதியாக இருக்காங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து டிஸ்டர்ப் ஆச்சு அப்படிங்கிற போது தான் நீங்கள் இந்த எழுத்துங்கிறது நியூமராலஜி படி நல்லபடியில் அமைஞ்சிருந்துச்சுனாக்க இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல நிம்மதியான வாழ்க்கை, நல்ல நிம்மதியான பிஸ்னஸ் எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது. இதில் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுனாக்கா உங்களுக்கு நியூமராலஜிக்கலாக பேர் சரியில்லைன்னு தான் அர்த்தம். ஸோ அதுபடி சரி பண்ணிக்கிட்டாலும் இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம தவிர தவிர்த்துக்கலாம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ஸு அந்த மாதிரியான பிரச்சனைகள், உடனே திடீர்னு ஒரு ரொம்ப எமர்ஜென்சி ஆகுறது, இந்த மாதிரி எல்லாம் திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய தன்மைகளும் அதுக்கு உண்டு. எனவே வாகன போக்குவரத்தில் பரபரப்பு இல்லாமல் ஒரு டிரைவரை போட்டுக்குங்க, நீங்கள் ஓட்டாதீங்க. ஒரு டிரைவரை போட்டுக்குங்க, அவங்களே ஓட்டட்டும், நீங்கள் பாட்டுக்கு பின்னாடி உட்காந்து உங்கள் பிஸ்னஸ் மைண்டில் உங்கள் நாளை கழிச்சிக்கிங்க. இது மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆறுங்கிற எழுத்துக்கு நல்ல பக்கமும் இருக்குது, கெட்ட பக்கமும் இருக்குது. நல்ல பக்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் மைண்டு, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதே மாதிரி நெகட்டிவ் பக்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஆக்சிடெண்ட் பிரச்சனைகள், அதே மாதிரி நோய்வாய்ப்படுறது, அது சர்க்கரை வியாதி போக்குவரத்து, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறது, இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த தேன் பரிகாரம் ரொம்ப ப நல்ல ஒரு விஷயங்களாக கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஆறு எழுத்து கொண்டவங்க தாயாரோட ஒரு எப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயார் அப்படின்ட்டோம்னா அப்போ தாயாருங்கிறது ஒரு புள்ளி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவும் அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, அல்லது தாயாரை விட்டு விலகியும் இருப்பாங்க. தாயாருடைய அன்பு கிடைச்சி அவங்களுடைய ஆதரவோடு இருக்கிறவங்களும் இருக்காங்க, அவங்கள தெய்வமாக நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை தாயார் எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகி செல்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக இல்லாமல் உறவு முறைகளில் மோர் அஃபெக்ஷனேட்டு மோர் டிவியேட் அப்படிங்கிற மாதிரியும் இந்த ஆறு எழுத்துக்களில் இருக்கிறாங்க. இதற்கு வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த சந்திரன்கிறவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நீசமடைஞ்சோ ஆறு எட்டு பன்னெண்டுலையோ மறைஞ்சிருந்தாலோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதற்குண்டான விஷயங்களில் பார்க்கும்போது முத்து வந்து ரொம்ப அற்புதமாக அந்த ஆறுங்கிற எழுத்து உள்ளவங்களுக்கு இந்த முத்து வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தை கொடுக்கக்கூடியது. வலதுகை ஆட்காட்டி விரலில் நீங்கள் போட்டுக்கிறது சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். தேதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து எண் தேதிகள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏழு எண் தேதிகள், இந்த ரெண்டு நம்பரும் வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
உடல் இதில் வந்து பார்த்திங்கன்னா வர்ணங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பளபளப்பான வர்ணங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக கொடுக்கும். அதாவது ஜிகினா மாதிரி சட்டைகள் இருக்குது பார்த்திங்களா, சில்க் ஜெக் அந்த மாதிரியான டைப்பு சட்டை ஷர்ட்ஸ் போடுறது உங்களுக்கு ஒரு சிறப்பான வேறு வெற்றியையும் கொடுக்கக்கூடியது.